தோஹா டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெற்றி பெற்ற நீரஜ் சோப்ராவுக்கு பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தோஹா டைமண்ட் லீக் போட்டியில் தொன்னூறு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனை படைத்துள்ள நீரஜ் சோப்ராவுக்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது அவரது இடைவிடாத அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் மற்றும் ஆர்வத்தால் கிடைத்த வெற்றி என்றும், இதனால் இந்தியா மகிழ்ச்சி அடைந்து பெருமை கொள்கிறது என்றும் கூறியுள்ளார். புவி கண்காணிப்புக்கான இ ஓ எஸ் ஒன்பது என்ற செயற்கைக்கோள் P S L V C அறுபத்தி ஒன்று ராக்கெட் மூலம் நாளை விண்ணில் ஏவப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ சார்பில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு கிலோ எடை கொண்ட இ ஓ எஸ் ஒன்பது என்ற செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து நாளை காலை ஐந்து ஐம்பத்து ஒன்பது மணிக்கு விண்ணில் செலுத்தப்படுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு மணி நேர கவுண்ட் டவுன் தொடங்கியது. தொடர்ந்து ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோளின் செயல்பாடுகளை இஸ்ரோ விஞ்ஞானிகள் கண்காணித்து வருகின்றனர். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி ஆதரவளித்து வருவதால் துருக்கிக்கான அனைத்து ஆதரவையும் இந்தியா திரும்ப பெற்று வருகிறது. இந்நிலையில் துருக்கியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆப்பிள்களை இந்திய வியாபாரிகள் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளனர். இதனால் அஜ்மீரில் உள்ள மார்க்கெட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட துருக்கி ஆப்பிள்கள் விற்பனைக்கு வராமல் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. தோஹா டைமண்ட் லீக் போட்டியில் மகளிருக்கான மூன்றாயிரம் மீட்டர் தடை தாண்டுதலில் இந்தியாவின் பருள் சௌத்ரி புதிய சாதனை படைத்தார். பந்தய தூரத்தை ஒன்பது நிமிடம் பதிமூன்று வினாடிகளில் கடந்து இந்த சாதனையை படைத்தார். ஜம்மு காஷ்மீரில் மாநில விசாரணை முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் இந்த சோதனை நடத்தப்படுகிறது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ சுவாமி கோவில் சித்திரை திருவிழா கடந்த பதினோராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக தங்க கருட வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தையொட்டி அதிகாலையில் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் உற்சவர் வரதராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து கொண்டை முடிச்சு அலங்காரத்தில் தேருக்கு எழுந்தருளினார். பின்னர் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சேலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் ஐடி ஊழியர்கள் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இரவு பணி முடித்துவிட்டு இருவரும் இன்று காலை இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். திருவாக்கவுண்டனூர் பைபாஸ் சாலையில் வந்தபோது அவர்களது வாகனத்தின் பின்னால் மற்றொரு வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்ட முப்படை வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தென்காசியில் பாஜக சார்பில் மூவண்ண கொடி யாத்திரை நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். தென்காசி பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய இந்த பேரணி இசக்கி அம்மன் கோவில் அருகே நிறைவடைந்தது. இதேபோல் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மூவண்ண கொடி யாத்திரையில் பாஜக நிர்வாகிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் மூவர்ண கொடியை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். கள்ளக்குறிச்சி நகராட்சி அலுவலகம் அருகே புறப்பட்ட பேரணி பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே உள்ள வெள்ளிவாயில் கிராமத்தில் கொசஸ்தலை ஆற்றங்கரையோரத்தில் வெள்ளம் பாதிக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்களை மீட்பது குறித்த பேரிடர் கால ஒத்திகை பொன்னேரி சார் ஆட்சியர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் மற்றும் கால்நடைகளை மீட்பது, முதலுதவி அளித்தல் ஆகியவை குறித்து வருவாய், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, மருத்துவத்துறை இணைந்து செய்து காட்டினர். காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரி மதகில் உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள் வெள்ள நீர் புகுந்தால் மக்களை மீட்பது குறித்த பாதுகாப்பு ஒத்திகை குன்றத்தூர் அடுத்த சிறுகளத்தூர் பகுதியில் நடைபெற்றது. இதில் தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள், அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் தொடங்கியுள்ளன. வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டிகளில் தமிழ்நாடு, புதுடில்லி, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இருபதிற்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டுள்ளன. இறுதிப் போட்டி வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற உள்ளது. முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது.